உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உறவுகளே, நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த நாடாளுமன்ற தேர்தல் இப்பொழுது நம்ம கையில் இருக்குது. அதாவது இங்கே யார் நமக்கானவர் என்று தேர்ந்தெடுப்பதற்கான தகுதி நம்மிடம் உள்ளது. அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி தென்காசி தொகுதியில் போட்டியிடுகிறது. இந்த தொகுதியில் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு அவர்களின் கரம் பிடித்து வலுச்சேர்க்கும் விதமாக நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும், எத்துணை இயக்கங்கள் உள்ளதோ அத்துணை இயக்கங்களும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று ஒரு மனதாக தேர்ந்தெடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு அனைத்து இயக்கங்களும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்து தெரிவித்துள்ளது. அவற்றில் குறிப்பிட்ட ஒரு சில இயக்கங்களை நான் அங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தமிழர் விடுதலை களம் கட்சியின் நிறுவனர் அன்பு அண்ணன் ப. ராஜ்குமார் பாண்டியன் அவர்கள் டாக்டரின் பலம் சேர்ப்பதற்காக, கரம் வலுவாக இருப்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார். அதே போல வளரும் தமிழக கட்சியின் நிறுவனர் அன்பிற்குரிய அண்ணன் பாளை பட்டாபிராமன் அவர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார். அதே போல மாவீரன் சுந்தரலிங்கம் மக்கள் இயக்கத்தின் நிறுவனர் பாசத்திற்குரிய அண்ணன் மாரியப்ப பாண்டியன் அவர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார். அதே போல மருதநாட்டு மக்கள் கட்சியின் தலைவர் அன்பு அண்ணன் பனை ராஜ்குமார் பாண்டியன் அவர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார். அதே போல தமிழர் தேசிய களம் கட்சியின் நிறுவனர் பாசத்திற்குரிய சகோதரர் மு க வையவனும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி தமிழ் தேசிய போராளி மாவீரர் சி. பசுபதி பாண்டியன் அவர்களின் புதல்வி எனது அன்பிற்குரிய தங்கை சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன் அவர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார். அதே போல தொடர்ச்சி மலையோரம் வாழும் வேங்கை அன்பு அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன் அவர்களும் குமுளி ராஜ்குமார் பாண்டியன் அவர்களும் தங்களுடைய ஆதரவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அளித்துள்ளார். அண்ணன் எஸ்டேட் மணி அவர்களும் நாம் அரசியலாக எழ வேண்டும் என்பதற்காக டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் கரம் வலுச்சேர்ப்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவை தெரிவித்துள்ளார். இளைஞர்களின் எழுச்சி நாயகன், களத்தில் என்றுமே போராளியாய் நிற்கக்கூடிய மாவீரர் பசுபதி பாண்டியன் அவர்களின் போர்ப்படை தளபதி மாவீரர் கண்ணபிரான் பாண்டியன் அவர்களும் தங்களுடைய ஆதரவை தங்கள் தம்பிகளின் வழியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அளித்துள்ளார். நான் மாவீரர் சி பசுபதி பாண்டியன் அவர்களின் தம்பிகளுக்கு கூறிக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான். இந்த சமூகத்திற்கு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை அறிமுகம் செய்து இந்த சமூகத்திற்காக டாக்டர் அவர்களை அர்ப்பணித்த அர்ப்பணித்தவர் மாவீரர் சி பசுபதி பாண்டியன் என்ற முறையில் அண்ணனின் தம்பிகளாய் தென்காசி தொகுதியில் நாம் வாழக்கூடிய நம் மக்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளிலும் வீடு வீடாக சென்று இதுவரையில் நம் சமூகத்தில் நடந்த நம் சகோதரர்கள், சகோதரிகள், நம் உறவினர்களை கிட்டத்தட்ட ஒரு எழுபத்து மூணு பேரை அன்பு சகோதரன் முருகனோடு சேர்த்து எழுபத்தி நாலு பேரை காவல்துறை உட்பட கூலிப்படைகள் வந்து கொலை பண்ணியிருக்காங்க, கொன்றிருக்காங்க. அதுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையிலும் எந்த இதுவும் எடுக்கலை திராவிட முன்னேற்றக் கழகம், அதை சார்ந்தவர்களும். அது மட்டும் இல்லை, நம்ம சமுதாயத்தில் பிறந்த ஒரு சில சாபக்கேடுகளும் கூட இதை பற்றி பேச்செடுக்கலை. எம்எல்ஏவாக இருக்கட்டும், எத்தனை நலத்துறை அமைச்சர் இருக்காங்க, நம்ம சமூகத்தோட நலத்துறை அமைச்சர், சங்கரன்கோவில் எம்எல்ஏ, வாசுதேவநல்லூர் தொகுதி, இவங்கெல்லாம் அந்த சமூகத்திற்கு பிறந்த மிக மிகப்பெரிய சாபக்கேடாக நான் நினச்சிக்கிறேன். எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு பேரை நம் சமூக இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் உயிர் பலி வாங்கியிருக்கு அப்படிங்கிறத வந்து அனைத்து மக்களிடத்திலும் எடுத்து கூற வேண்டும். அன்பு சகோதரன் முருகனுக்கு இன்னும் நீதி கிடைச்ச பாடில்லை. அத்தனை ஆதாரங்கள் இருந்த போதிலும் கூட இன்னும் கொலை வழக்கு பதிவு செய்யலை சங்கரன் கோவில் டிஎஸ்பி சுதீர். அப்போது தமிழகத்திலே செயல்படக்கூடிய சட்டத்தை பற்றி நல்லா தெரிஞ்சு நல்லா எடுத்து கூறுங்க. இந்த தமிழகத்தில் நடக்கக்கூடிய சட்டம் மிக அப்பட்டமான கேவலமான சட்டம்.
ஊழல் ஊழல் நிறைஞ்ச சட்டம். காவலர்கள் ஒரு ரெண்டு தின ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு ஒரு மெனோ ஒன்று கொடுத்துருந்தாங்க, ஒரு ஒரு ஸ்பீச் போர்டு. எப்படின்னா, தமிழகத்தில் வந்து காவல் கா காவல்துறை பணியாற்றக்கூடியவர்கள் வந்து தொண்ணூறு சதவீதம் பேர் ஊழல்வாதிகள் தான் அப்படின்னு நம்ம சொல்லலை, கோர்ட் சொல்லியிருக்கு, ஹைகோர்ட்டு. எவ்வளோ கேவலமான எவ்வளோ பெரிய கேவலமான இது பாருங்கள். அப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காவல்துறையில் இருக்கக்கூடிய பூரா தொண்ணூறு சதவீதம் பேரை களைஞ்சிடணும். ஏன்னா இளைஞர்கள் எத்தனையோ பேர் இந்த சமூகத்துக்காக, இந்த இந்த தமிழ் மண்ணுக்காக பாடுபடக்கூடிய எத்தனையோ இளைஞர்கள் வந்து இருக்கும்போது இது மாதிரியான கேவலமான காவல்துறை, காவல் தன்னோட காக்கி உடையை போட்டுக்கிட்டு கேவலமாக பணி செய்யக்கூடியவர்கள் வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இந்த மண்ணுக்கே அவங்கெல்லாம் சாபக்கேடு. அதே போல் நாம் வாழக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளிலும், தேவேந்திர மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நுழையக்கூடாத வண்ணம் வந்து நம்ம மக்களுடைய எதிர்முனை இருக்க வேண்டும். அதை நல்லா தெரிஞ்சுங்க. ஏன்னா இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவன், நம் தமிழ் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவன் எவனும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டான். காசு பணம் வேணும், தன்னோட குடும்பம் தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன், மற்றவங்கெல்லாம் எப்படியும் போகிறாங்க, நமக்கு காசு அப்படிங்கிற நினைக்கிறவன் மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிப்பான். இந்த தமிழ் சமூகம் மது போதைக்கு அடிமையாகி கஞ்சா, கற்பழிப்பு, இளம் பெண் கற்பழிப்பு, இதெல்லாம் எவ்வளோ கேவலமானது. இதெல்லாம் இதுக்கு தமிழ்நாடு அரசு எப்படி பதில் சொல்ல போகுது? ஸ்டாலின் என்ன சொல்ல போகிறாரு? என்ன பதில் சொல்ல போகிறாரு ஸ்டாலின்? ரொம்ப கேவலம், கேவலமான ஆட்சி. ஒரு நாலு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு ஏழு தினங்களுக்கு முன்பு பத்திரிகை செய்தி ஒன்று, தமிழகத்தில் வாழக்கூடிய, அதாவது வந்து சொன்னால் எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, இப்போது நாயக்கர் நாயக்கர் கவுண்டரு, கம்பளத்தார், எத்தனையோ சமுதாயங்கள் தமிழகத்தில் இருக்குது. அவங்க வந்து அவங்களோட விருப்ப மொழியில் வந்து தேர்வு எழுதிக்கலாம், தமிழ் மொழியில் தேர்வு எழுதணும்னு கட்டாயமெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதெல்லாம் எப்படி ஒரு எந்த மாதிரியான நிலைப்பாடு பாருங்கள். தமிழ்நாட்டில் தமிழ் கட் தமிழ் மொழி கட்டாயம் இல்லை அப்படின்னா வேறு எந்த மொழி தான் கட்டாயம்? வட மாநிலத்தில் இருக்கக்கூடியவன் அவனோட மொழிகளில் எழுதுதான், அது போக பொது மொழியாக இந்தியை வச்சுருக்காங்க, அதில் எழுதுறாங்க. அந்த நம்ம அண்டை மாநிலம் வந்து கேரளம். கேரளத்தில் நீ எந்த எக்ஸாம் எழுதுனாலும் சரி மலையாளத்தில் தான் எழுதணும். நீ எவனா வேணா இருந்துட்டு போ, என்னோட மொழியில் எக்ஸாம் எழுது, அவ்வளோதான். அதுதான் அந்த அந்த அரசோடைய இது. ஆனால் நம்மளோட அரசு எந்த மொழியில் வேணால் எழுதிக்கலாம். எந்த மொழியிலாம் எழுதிக்கிறவ நீ? நான் ஹைதராபாத்லேருந்து இங்கே வந்திருக்கான், ஒடிசாக்காரன் இங்கே தமிழ்நாட்டில் வந்திருக்கான், பீகார்காரன் இங்கே வந்திருக்கான், நேபாளி இங்கே வந்து இருக்கான். அவன்லாம் எந்த மொழியில் எழுதுவான்? அவனோட விருப்ப மொழியில் எழுதிக்கிறவனோ? அப்போ எதுக்கு தமிழ்நாடு இது பேர்?
தேவடியா நாடுன்னு வச்சிட வேண்டியதானே? தேவடியா நாடுன்னு வச்சுட்டோம்னா எவன் வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணிட்டு போகலாமே. அதுக்கு நீங்கள் ஆட்சியாளர்கள் வேறு, அரசு வேறு. கேவலமாக இல்லை? ரொம்ப கேவலமான ஒரு இது இதெல்லாம். ஆகவே இது மாதிரியான சூழல்களை, இது மாதிரியான கலைகளை களைவதற்காகவே தென்காசி தொகுதியை நாம் வென்றெடுக்க வேண்டும். மாவீரன் சி பசுபதி பாண்டியன் தம்பிகளுக்கு நாம் மீறி மீறி சொல்கிறது என்ன அப்படின்னா இது மட்டும்தான். ஒவ்வொரு கிராமங்களிலும் கூட வீடு வீடாக சென்று திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி சொல்லணும். நாம் கொலை செய்யப்பட்ட நம்மளுடைய சொந்தங்கள் பந்தங்கள் எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டிருக்கா, எப்படி கொலை செய்யப்பட்டிருக்கா, அவனுக்கு இது வரைக்கும் என்ன நீதி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நீ பேசணும். அதுதான் உன்னோட பணி. இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் உங்களோட பணி அதுதான். அனைத்து இளைஞர்களும் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தமிழகம் முழுவதும் முதன் முதலாக மது ஒழிப்புக்கு எதிராக போராடின ஒரே கட்சி புதிய தமிழகம் கட்சி. அதையும் அங்கே எடுத்து சொல்லணும். இளைஞர்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய ஒரு கட்சி சொல்லணும் அதை. ஆக அனைத்து இயக்கங்களும் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு தெரிவித்த ஒன்று இருக்கிறது. நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில எச்சிங்க நல்லா படிச்சிருந்தும் முட்டாள்களாக இருக்காங்க, மூடர்களாக இருக்காங்க. எப்படின்னு தெரியல. எப்படி அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி நம்ம இனத்தில் பிறந்தாங்கன்னு சொல்ல, நல்ல தேவேந்திரனுக்கு பிறந்திருந்தா, எங்கள் அப்பன் தேவேந்திரன் அவனுக்கு தாண்டா நான் பிறந்திருக்கேன் அப்படின்னா எவனுமே திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து பயணிக்க மாட்டான். நான் வந்தவனுக்கு போனவன் தான் பிறந்தேன், நான் எங்கள் அப்பா வந்து தேவேந்திரன் கிடையாது, எங்கள் அப்பா குடும்பம் கிடையாது, எங்கள் அப்பா பள்ளம் கிடையாதுன்னு சொல்கிறவன் வந்தால் சொல்கிற இருப்பான் பாரு, அவன் இந்த இனத்தில் பிறந்திருக்கவே மாட்டான். இந்த சமூகம், இந்த சமூகத்தில் பிறந்தோம் அப்படின்னா பெருமைப்படணும் நம்ம. அப்பேற்பட்ட சமூகம்டா இது. உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் சோறு போட்ட சமூகம்டா அந்த சமூகம். இந்த சமூகத்தில் பிறந்துட்டு இளைஞர்களை குடிக்க வைக்கான், போதைக்கு அடிமையாக வைக்கான், தமிழ் சமூகங்களை வந்து இன்னும் சீர்குலைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. டாக்டர் படிச்சிருக்கிறவங்களும் எம்ஏ ஒரு எல்எல்பி படிச்சிருக்கிறவங்களும் லாயருக்கு படிச்சிருக்கிறவங்களாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து சப்போர்ட் செய்யலாம். எவ்வளோ கேவலமான ஒரு நிகழ்வு பாருங்கள். ம் ஆக இளைஞர்களே, நீ நல்லா புரிஞ்சு செயல்பட்டாலே போதும். நம் சமூக இளைஞர்கள் நல்லா புரிஞ்சு செயல்பட்டாலே போதும். தவறு செய்வனை பற்றி நமக்கு கவலையே கிடையாது. நம்ம நாம் இந்த சமூகத்தில் பிறந்திருக்கோம், இந்த சமூகத்துக்கு என்ன செய்ய போகிறோங்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மாதங்களுக்கு ஒரு ஒரு சில வாரங்களுக்கு முன்பு ஒரு காணொளி பதிவு, காணொளி பதிவுன்னா யூடியூப் சேனல்களில் பேட்டிகள் கொடுத்த ஒரு சில மகாராஜர்கள், தமிழ்நாட்டில் கஞ்சா கூடி போச்சு, மது போதை கூடி போச்சு, அதனால தான் ஜாதிய கலவரங்கள் உண்டாகுது, ஜாதிய பிரச்சனைகள் ஏற்படுத்துது, இதுக்கு காரணம் யார், எந்த அரசு? இல்லை மது போதை அதிகரிச்சிருச்சு, கஞ்சா அதிகரிச்சிருச்சு, கஞ்சா தமிழ்நாட்டுக்குள்ளே அதிக நடமாட ஆரம்பிச்சிருச்சு, இதுக்கு காரணம் யாருப்பா, முழு பொறுப்பு யாருப்பா பொறுப்பு?
ஆ? ஆளக்கூடிய அரசு தானே பொறுப்பு. அப்போ அந்த அரசு தவறு செய்யுதுன்னு தெரியுதுல்ல, பழையபடியும் அந்த அரசுக்கு போய் ஆதரவு தெரிவிக்க அப்போ நீ எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்ப பாரு. ஆ? திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தமிழக மக்களை வதைப்பதற்குண்டான ஒரு ஆட்சி முறையை கொண்டு வரக்கூடிய ஒரு கட்சி. சென்ற எலெக்ஷனில் முதல் வாக்குறுதியே வந்து தமிழகத்தில் மது இல்லாமல் ஒழிச்சிருவோம் அப்படின்னாப்புல. புண்ணிய வாட்டி கனிமொழியும் அதில் கேள்வி பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்காங்க, அப்படி சொன்னனா அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. இது மாதிரியான இதில் ஈடுபடுறவங்கள வந்து எப்படி சொல்கிறது, அவங்கள எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அவங்கள அன்னத்தில் வைக்கிறதா இல்லை ஆயில வைக்கிறதா அப்படிங்கிறது தெரியல. இந்த யூடியூப் சேனலில் வந்து மது ஒழிப்புக்கு போராடுறான் பாரு ஒரு சில பேர், அவன்லாம் எப்படி அவன்லாம் எப்படின்னா ஒரு வடிவேலு காமெடி ஒன்று இருக்குது, அது வேற வாய் இது நார வாயின்னு ஒரு காமெடி இருக்குது. அது மாதிரி இவங்களுடைய செயல்பாடு. உண்மையிலே இந்த தமிழ் சமூகத்தின் மீதும் தமிழ் இளைஞர்கள் மீதும் பெண்கள் மீது மரியாதை கொண்டவர்கள், அவர்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒருபோதும் துணை நிற்க மாட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் நல்ல தேவேந்திரன், தேவேந்திரனுக்கு பிறந்தவன் எவனுமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டான், அவனோட இருக்கவும் மாட்டான். ஏன்னா நம்மளோட இளைஞர்களை அழிவு பாதையை கொண்டு போனவனுடைய போய் சேருவான். நம்ம இளைஞர்கள் எத்தனை இளைஞர்கள் கொன்னாங்க, ஏன் நீ அந்த கட்சியில் தானே இருக்க, உன்னால் பேச முடிஞ்சா? என்ன பேச முடிஞ்சது? உன்னை பேசக்கூடிய இடத்துல வச்சுருந்தான் அவன் செருப்பை விட கேவலமாக வச்சுருந்தான்டா நாய்ங்களை. நீங்கள்லாம் எப்படி இந்த இனத்தில் பிறந்தன்னு சொல்கிறதுக்கு எனக்கே அசிங்கமாக இருக்குது. நீங்கள்லாம் வந்து எப்படி இந்த சமூகத்தில் தேவேந்திர குல வேலை வேளாளர் சமுதாயத்தில் பிறந்ததுக்கான சாபக்கேடு நீங்கள்லாம். மேலே நம்ம எதுவும் பேச விரும்பலை. வேணும்னா நம்மளுடைய கொள்கை தென்காசி தொகுதியை வென்றெடுக்க வேண்டும். இதற்கு வந்து அனைத்து மக்களுமே இப்போ நமக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தென்காசி பகுதியில் வாழக்கூடிய, தென்காசி மாவட்டத்தில் மட்டுமல்ல சங்கரன்கோவில் சுற்றுவட்டார பகுதியில் வாழக்கூடிய முதலியார் சமூக மக்களும் நமக்கு மிகப்பெரிய ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. சங்கரன்கோவில் பகுதியில் வாழக்கூடிய, தென்காசி மாவட்டம் ஃபுல்லாக வாழக்கூடிய யாதவர் சமுதாய இளைஞர்களும் நண்பர்களும் நம்ம கூட தொடர்புல இருக்காங்க. அவங்களும் வந்து அதிகப்படியான ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதனால மட்டும் இல்லை, தமிழ்நா தாய்நாடு மக்கள் கட்சியுடைய நிறுவனர் அன்பு அண்ணன் அவர்களும் திராவிட நமக்கு புதிய தமிழகம் கட்சிக்கு வெற்றி பெற செய்வதற்கு எந்த வகையிலும் நாங்கள் குரல் கொடுப்போம்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அனைத்து சமூக மக்களும் நமக்கு ஆதரவு தெரிவிப்பாங்கிறது தெரியும். ஏன்னா மக்களுடைய நலன் விரும்பி அப்படின்னா புதிய தமிழகம் கட்சி, அதற்காக அனைத்து மக்களும் பாடுபடுவாங்கங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. அதே போல் நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கத்தை சேர்ந்த நிறுவன தலைவர்களும் தென்காசி தொகுதியில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்காக பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும். எங்கே பார்த்தாலுமே நம்மளுடைய வாகனங்களாக தான் இருக்கும். சிவப்பு பச்சை வண்ணம் பூசிய வாகனங்களாக தென்காசி தொகுதி முழுவதுமே தெரிய வேண்டும். மற்ற கட்சிகள் இடம்பெறக்கூடாது. இன்னும் குறிப்பாக சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான், என்னுடைய சமுதாய மக்களுக்கு திராவிட கட்சிகள் நம்மளுடைய கிராமத்துக்குள் வர அனுமதிக்கக்கூடாது. அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. திராவிட கட்சிகள் நம்மளோட சமூகத்திற்குள்ள நுழையிறத அனுமதிக்கக்கூடாது. நம் வாழக்கூடிய கிராம மக்கள் வாழ நம்மளுடைய கிராமத்துக்குள்ளே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் உள்ளே நுழைய விடக்கூடாது. நுழைய விடாதீங்க. அதுதான் அதுதான் நீங்கள் இந்த சமூகத்தை செய்யக்கூடிய முதல் செயல். ஆக உறவுகளே, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை நாம் வென்றெடுக்க வேண்டும். அதற்காக உறுதுணையாக செயல்படுவோம். நம்மளும் நம் சமூகத்தில் உள்ள இளைஞர்களை எழுப்பி அனைத்து கிராமத்திற்கும் இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் மூலம் கிராமந்தோறும் வீடு வீடாக சென்று பிரச்சாரம் மேற்கொள்ளவிருக்கின்றோம். நம் சமூகத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களும் நமக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் என் குருதியில் கலந்த மாவீரர் சி பசுபதி பாண்டியன் அவர்கள் தம்பிகள் என்றைக்குமே எனக்கு துணையாக இருப்பாங்க. இந்த தேர்தல் களத்தில் நாங்கள் பிரச்சார களத்தில் இருப்போம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிண்டு மீண்டும் ஒரு நல்லதொரு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களில் ஒருவனாய், உங்கள் மீது என்றும் அக்கறை கொண்டவனாய் நெல்லை பாலு. நன்றி உறவுகளே, வணக்கம்.